oorseithi.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ யோக சாய் சயன திருக்கோவிலில் வளாகத்தில் உள்ள மருதீஸ்வரர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி அமாவாசை முன்னிட்டு சிறப்பு கோபூஜை நடைபெற்றது. கோபூஜை பசுவிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து சிறப்பு பூஜை செய்து பட்டு வஸ்திரம் மாலை அணிவித்து பசுவிற்கு சாப்பிட பழ வகைகள், காய்கறிகள், வெல்லம் வழங்கினார்கள். பக்தர்கள் பசுமாட்டை ஏழு முறை வலம் வந்து வழிபட்டனர். பசுவிற்கு தீப ஆராதனை செய்யப்பட்டது. கோபூஜை செய்வதால் நம் இஷ்ட தெய்வ குலதெய்வ அருளாசியும் கிடைத்து தலைமுறை தலைமுறைக்கும் சுபிக்ஷம் பெருகும், சகல தோஷமும் விலகும், வீட்டிற்கு மங்கள கடாட்சம் உண்டாகும் என்பது ஐதீகம். இந்த கோபூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பூஜை செய்தனர். முன்னோர்களுக்கு பித்ரு பூஜையும் செய்து வழிபட்டால் தீராத கடன் பிரச்சனை தீரும், குடும்ப நலம் பெருகும், குழந்தை பேறு கிடைக்கும், குடும்பத்திற்கு செல்வங்களும் பெருகும், திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். பொதுமக்கள் பிரித்து தர்ப்பணம் செய்தனர். முன்னதாக அருள்மிகு ஸ்ரீ கமல கருங்காலி வராகி அம்மன் சுவாமிக்கு சிறப்பு பூஜை அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.